Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப ஈஸியான செம்ம டேஸ்ட்டான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். பனீர் பாப்கார்ன். நல்ல மொறுமொறுப்பான டேஸ்ட்டான இந்த ரெசிபியை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த பனீர் பாப்கார்ன் பண்ணுறதுக்கு நான் நானூறு கிராம் பனீர் எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி ரெக்டாங்கிளில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் அரை கப்பு மைதா மாவு, அரை கப்பு கார்ன்ஃப்ளவர், ஒரு ஸ்பூன் Ginger Powder அப்படியே சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் கார்லிக் ப்ரெட்டுக்கு யூஸ் பண்ணுற அந்த பவுடர் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் Pizza Seasoning, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இதில் உங்களுக்கு இந்த தனியாத்தூள், சீரகத்தூள் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நான் அதெல்லாம் சேர்க்கலை. இப்போ இதெல்லாம் கலந்த பிறகு இதில் பாதி அளவுக்கு மாவை ஒரு தட்டில் தனியாக கொட்டி வச்சுருவோம். தனியாக கொட்டி அப்படி ஸ்பூனை வச்சு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். இந்த பக்கம் மீதி இருக்க மாவில் தண்ணியை சேர்த்து செமி சாலிடாக இருக்க மாதிரி நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்க வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு திக்காகவே இருக்கட்டும். இப்போ இதை அப்படியே வச்சுட்டு இன்னொரு குழியான ஒரு தட்டில் பிரெட் க்ரம்ஸை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்சுருக்க அந்த டிப்பிங்கில் இந்த பன்னீர் கட் பண்ணி வச்சுருக்க பன்னீரெல்லாம் சேர்த்து நல்லா எல்லா பக்கமும் பரட்டி விட்டு அந்த பன்னீர் எடுத்து இந்த பக்கம் அந்த மசாலா மாவில் சேர்த்து அதையும் நல்லா டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ரெண்டு வேலைக்கும் ஒரே கையை யூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டு வேலைக்கு ரெண்டு கையை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ஈரமான கையை வந்து இந்த ட்ரையான மாவில் சேர்க்கும்போது அதுவும் ஈரமாயிடும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கலந்து டஸ்ட் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா கோட்டாகி வந்திருக்கு. இப்போ இதை எடுத்து நம்ம திரும்பவும் அந்த டிப்பிங்கில் அப்படியே சேர்த்து திரும்பவும் எல்லா பக்கமும் நல்லா பரட்டி விட்டு இதை நம்ம பிரெட் க்ரம்ஸில் நல்லா டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் அந்த ப்ரெட்டு தூள் நல்லா படுற மாதிரி முடிஞ்ச கையில் நல்லா அழுத்தி ஒட்டி விட்டுக்கோங்க, கீழே விழாத மாதிரி.
இந்த மாதிரி நல்லா ஒட்டி எடுத்தாச்சு. நம்ம ரெண்டு முறை நம்ம டிப் பண்ணி எடுத்ததால் நல்லாவே இந்த பிரெட் க்ரம்ஸு நல்லா ஒட்டி வரும். அவ்வளோதான். இதே மாதிரி மீதி இருக்க அந்த பன்னீர் எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி டிப் பண்ணி டஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் எண்ணெய் சூடாக இருக்குது. அதில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு அந்த பனீர் பாப்கார்ன் எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இதை இன்னும் சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி பண்ணோம்னா சூப்பராகவே இருக்கும். இந்த பனீர் பாப்கார்னை எண்ணெயில் சேர்த்ததுமே திருப்பி போடக்கூடாது. ஒரு மூணு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போடலாம். அது ஒரு சைடு நல்லா பொரிஞ்சு வெந்து வரட்டும். அப்போ தான் இந்த மேலே இருக்க பிரெட் க்ரம்ஸ் எல்லாம் தனித்தனியாக போகாமல் இருக்கும். ஒரு பக்கம் திருப்பி விட்டாச்சு, இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த பன்னீர் பாப்கார்னுக்கு ரொம்ப நேரம் நம்ம பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த மேலே இருக்க லேயர் மட்டும் நல்லா கலர் மாதிரி பொரிஞ்சு வந்தால் போதும். ரொம்ப நேரம் பொரிச்சோம்னா இந்த பன்னீர் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்ததுமே நம்ம வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா பொரிஞ்சு வந்தாச்சு. இப்போ எண்ணெயை வடிச்சிட்டு வெளியே எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், பார்க்கவே சூப்பரான கலரில் பனீர் பாப்கார்ன் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நாம் இதே பன்னீர் பாப்கார்னை ரெஸ்டாரண்ட்டில் வாங்கி சாப்பிட்டோம்னாக்கா நமக்கு காசு மட்டும்தான் செலவாகும். அந்த அளவுக்கு இது சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்கும் இருக்காது. ஏன்னா குவான்டிட்டி ரொம்ப குறைச்சலாக தான் இருக்கும். வீட்டிலையே செய்து சாப்பிடும்போது எல்லாரோட மனசும் நிறைஞ்சிருக்கும், வயிறும் நிறைஞ்சிருக்கும். இந்த பாருங்க, அந்த பன்னீர் பாப்கார்னை தனியாக எடுத்து காட்டுறேன். மேலே இருக்க லேயர் தனியாக பிரிஞ்சு வராது, அந்த பன்னீரோடையே ஒட்டி இருக்கும். நல்ல ஸ்பாஞ்சியான நல்ல ஜூஸியான உள்பக்கம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நீங்களும் ரிலாக்ஸான வீக்கெண்டில் இந்த பன்னீர் பாப்கார்னை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.